பழனிமலை போனீங்கன்னா சுவாமியோட முட்டி இருக்குல்ல, பாதம் ஒரு முட்டி முன்னாடி தள்ளி நிற்கும். ரன்னிங் ரேஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நிற்போம்ல, அது மாதிரி நிற்கும்.
ஓகே, ரெடியா இருக்கிற மாதிரி.
முருகான்னு கூப்பிட்டுன்னு ஓடி வந்து உட்காந்துருவார்.
ம்.
கலியுகத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதும், முருகனை பார்த்துடலாம், முருகன்கிட்ட பேசலாம், அத்தனைக்கும் சாட்சி இருக்குது. ம மித்த தெய்வங்களை எல்லாம் உபாசனை பண்ணலாம். தாரா எந்த தெய்வத்திலும் என்னன்னா எல்லா தெய்வமும் ஒன்று தான், ரூபங்களும் வடிவங்களும் பல பல. ஆனால் முருகப்பெருமான் வந்து பக்தர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ம்.
கலியுகத்தில் கூப்பிட்ட உடனே ரொம்ப காட்டில் போய் தவம் பண்ண வேண்டாம், நீங்கள் போய் நிறையா அதான் சொல்கிறது உண்டு, நீங்கள் போய் எல்லா தீர்த்தத்துலேயும் போய் குளிக்க வேண்டாம். அறுபது கோடி தீர்த்தமும் சரவண பவா எனும் மந்திரத்துள் அடக்கம். வீட்டில் உட்காந்து சார், நீங்கள் உங்கள் வீடு குடிசையாக இருந்துட்டு போகுது, ரொம்ப குடிசையாக இருந்துட்டு போகுது, உங்கள் வீட்டில் ஒரு சொம்பு தண்ணி, அது பித்தாள சொம்பாக இருக்கணும் கூடி கவலை இல்லை, பிளாஸ்டிக்கில் இருந்தால் போதும், அதை எடுத்துகிட்டு சரவண பவான்னு சொல்லி அந்த தண்ணியை மேலே கொட்டினீங்கன்னா கங்கை, காவேரி, யமுனை, சரஸ்வதி, நன் சிந்துன்னு அத்தனை தீர்த்தத்தில் குளித்த புண்ணியம் உங்களை தேடி அந்த வீட்டுக்கு வரும். அறுபது கோடி தீர்த்தமும் சரவண பவா எனும் மந்திரத்துள் அடக்கம். முருகான்னு நெத்தி நிறைய விபூதி வச்சா போதும், எந்தெந்த தெய்வங்களை நீங்கள் கூப்பிட்டீங்களோ, எந்தெந்த தெய்வங்களை கும்பிட்டீங்களோ அத்தனை பலனும் உங்கள் உடம்புக்குள்ளே வந்துடும். முருகான் நெத்தி நிறைய விபூதி வச்சா போதும். அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே போகும்போது சாப்பிட்றோம்ல சாப்பாடு, நீங்கள் நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, ஒரு கஞ்சியாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், சாப்பிடும்போது ஒரு பிடி எடுத்து முடியாதவங்களுக்கு ஒரு பிடி கொடுத்தீங்க அப்படின்னா கோடி யாகங்கள் பண்ண பலன் உங்களை வந்து சேரும்.
ம்.
கொடுக்கும்போது முருகா உனக்கு தான் கொடுக்குறேன்னு கொடுக்கணும். சாப்பிட்றது பிரசாதமாக மாறும்.
ம்.
வீட்டில் ஸ்டவ் பற்ற வைக்கிறோம்ல, அந்த ஸ்டவ் பற்ற வைக்கிற வீட்டில் இந்த இல்லத்தரசிகள்லாம் அதை பார்த்தாங்கன்னா வீட்டில் ஸ்டவ் பற்ற வைக்கும்போது எதையோ நினச்சிட்டு பற்ற வைக்கணும், இன்றைக்கி வேலைக்கு போகணுமே, அர்ஜென்ட் ஆகிடுச்சு, அதை பண்ணுமே இதை பண்ணும், அப்படியெல்லாம் பண்ணாங்க.
ம்.
முருகா என்னால் உனக்கு ஹோமம் பண்ணுறதுக்கெல்லாம் வசதி இல்லை, நீ உனக்கு பிரசாதம் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு வசதி கிடையாது, இந்தா இதுதான் உன்னுடைய ஹோமம் குண்டன்னு ஸ்டவ் பற்ற வைக்கும்போது சரவண பவான்னு சொல்லி பற்ற வைங்க. சமைக்கும்போது முருகனுக்கு செய்கிற பிரசாதமாக பண்ணுங்க. அதை சாப்பிடும்போது உள்ள மருந்தாக உங்களுக்கு போகும், மனசும் உடம்பும் தெளிவாயிடும்.
ஓகே சார். அதே மாதிரி நமக்கு வந்து இப்போ நிறைய கடவுளுக்கு நம்ம பரிகாரங்கள் பூஜைகள்லாம் ஒவ்வொன்றா பண்ணணும்.
ஆமாம்
ஆனால் நம்ம முருகருக்கு வந்து நீங்கள் முருகான்னு சொன்னாலே போதும், அது வந்து பரிகாரத்துக்கும் பூஜைக்கும் ஈக்குவலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல, இது எதனாலங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். முருகா அப்படின்னு சொன்னால் முருகன்னா அழகுன்னு அர்த்தம்.
ம்.
இயற்கையிலேயே அழகுன்னா என்னன்னா நம்ம நினைக்கிற மாதிரி முகத்தில் இருக்க அழகு இல்லை. ஏன் அது அழகு இல்லைன்னு சொல்கிறேன்னா காலகாலத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
பதினாறு வயசில் ஒன்று மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே போயிடும். அழகுன்னா என்னென்னா சில பேர் சொல்லணும்னா வாழ்க்கையே அழகாக இருக்குப்பா. எந்த இப்போ காந்தியோடைய வாழ்க்கை எடுங்க, காமராஜரோட வாழ்க்கை எடுங்க, வா வாரியார் சுவாமி, இந்த வாழ்க்கையே ஒருத்தனுக்கு பாடமாக மாறும். அதாவது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஞானத்தினால முகம் தெளிவற்று தேஜஸ் ஆகும்போது, இறைவனுடைய இறைவனோடு கலக்கும் போது உருவாகக்கூடிய ஒளிக்கு பேர், அந்த ஞான ஒளிக்கு பேர் தான் வந்து அழகுன்னு அர்த்தம்.
ம்.
அது முருகப்பெருமான்கிட்ட தான் அது இருக்குது. அதனால அவர் பேரை சொல்ல சொல்ல நம்மளுடைய உடம்பும் மனமும் அந்த இயற்கையாகவே ஒளிவு பெறும், ஒளி பெறும். உதாரணம் சொல்லுவாங்க, புத்தர்கிட்ட போகும்போது தாமரையினுடைய மனம் அடிக்குமா.
ஆ.
தாமரைக்கு வாசம் கிடையாது. அது வாசம் கிடையாதுன்னு சொல்றது இப்போ நம்மளுக்கு அதை உணர்ந்துக்கிற பக்குவம் கிடையாது.
ம்.
தாமரையுடைய வாசம் எங்கே அடிக்கும்னா ஞானிகளுடைய மேனியில் அடிக்கும்.
ம்.
மகாவீரர் போனார்னா ஞா தாமரை வாசம் அடிக்குமா, வள்ளலார் மேலே அந்த வாசம் வரும். இப்படி ஞான நிலைக்கு போனவங்களுக்கு, அந்த ஞான அழகு பெற்றவர்களுக்கெல்லாம் அந்த வாசம் வரும். அப்போ முருகா முருகான்னு சொன்னால் இது ஒன்று கிடைக்கும், ஞானம் வரும். ரெண்டாவது, எல்லா சுவாமி பேரையும் சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ முருகான்னு சொன்னால் அது கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அருணகிரிநாதர் சொல்றார், முருகா எனும் நாமங்கள்ங்கிறார். முருகானா ஒன்று தானே, அப்போ நாமம் தான் சொல்லணும்.
ம்.
நாமங்கள்னு ஏன் சொன்னாருன்னா, நீங்கள் கோடி கடவுளை சொன்னதற்கு பலன் முருகான்னு ஒரு தடவை சொன்னா போதும்.
ம்.
முருகா என்று ஒரு கால் நினைக்கின் இருகால் முன் தோன்றும். முருகான்னு மனசா நினைச்சா அந்த சிலம்பு கொலுசு எல்லாம் போட்டு அப்படியே பிங்கிஷா ஒரு பாதம் வந்து இந்தா வந்துட்டேன் அப்படின்னு முன்னாடி வந்து நிற்கும்.
Okay sir.
அதான் அந்த முருகனுடைய சிறப்பு.
ஸோ அதே அதே மாதிரி எல்லா கடவுளையும் சேர்த்து ஒரு க அருள் கிடைக்கணும் அப்படின்னா முருகான்னு சொன்னா போதும் அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம்,
ஸோ முருகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒருமையா பன்மையா?
அதான் நான் சொன்னல, ஒருமை கிடையாது, அது பன்மை.
ம்.
பன்மைன்னா என்னன்னா பல கடவுள்களுக்கு சேர்த்திய ஒரு நாமம். மூ அப்படின்னா முகுந்தன் விஷ்ணு, ரூ அப்படின்னா ருத்ரன் சிவன், கா அப்படின்னா கமலாலயன் பிரம்மா.
ம்.
பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்று தேவர்களை சேர்த்து வழிபட்ட பலன் முருகான்னு சொன்னா கிடைக்கும். இன்னொன்று என்னன்னா பார்வதி தேவி அலைமகள் கலைமகள் மலைமகள், படிப்பு செல்வம் வீரம் இது அத்தனையும் சேர்ந்த ஒவ்வொரு அதிபதி, இவங்க எல்லாத்தையும் சொன்ன பலன் முருகான்னு சொன்னா கிடைக்கும்.
ம்.
முருகா முருகா முருகான்னு சொல்லிகிட்டே என்ன இருந்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, அதான் சொல்கிறேன்லங்க, அதாவது சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வீடு வேணும், வீடு கட்டிட்டா நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிமா.
ம்.
சில பேர் நான் எனக்கு நல்லா ஒரு லட்ச ரூபாய்க்கு சம்பளம் கிடச்சா நிம்மதியாக இருப்பேன், எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிட்டா நிம்மதியாக இருப்பேன். இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறது, எல்லாத்தையும் சேர்த்து தரதுக்கு ஒரு விஷயம் கிடைச்சா போதும். முருகாங்கிற ஒரு விஷயம் உள்ளே போயிட்டா போதும். நீங்கள் கேட்குற எல்லாம் இல்லை, எல்லாம் கேட்குறத விட பல மடங்கு வாழ்க்கையில் எது தேவையோ அதெல்லாம் படிப்படியாக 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 நடக்கும். சில பேர் நினைக்கிறது உண்டு, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு, அடுத்த கட்டத்துக்கே நகர மாட்டேங்குது அப்படின்னா என்னென்னா அவ்வளோ சுமத்தி வச்சுருக்குறோம், அவ்வளவு கர்ம வினையை வச்சுருக்கோம்.
ம். ம்.
அதை அறுத்தெறியறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் எல்லா விஷயம் எல்லா வீடியோலையும் சொல்கிறது அதுதான். அந்த கர்ம வினையை குறைக்கணும் அப்படின்னா முருக பக்தி ரொம்ப அவசியம். முருகாங்கிற சொல்லிட்டோம்னா போதும். அது எப்படி சொல்லணும்னா, கோயிலுக்குள்ளே போயிட்டு என் கஷ்டமெல்லாம் தீரல முருகா, என் கஷ்டம் அப்படி இல்லை முருகா, ஒரே ஒரு தடவை உன்னை பார்த்தா போதும், ஒரு தடவை என் மனசுக்குள்ள வா, வேற எதுவும் எனக்கு வேணாம், சாகிற வரைக்கும் இந்த பிறவி உன் திருவடியிலேயே இருக்கணும்னு சொன்னா போதும், மித்ததெல்லாம் முருகன் பார்த்துக்குவார்.